யாரு? ஓ நண்பர் இப்போ தான் அண்ணன். அண்ணன் பேர் ஜபஸ்டீனு, அண்ணன் பேர் விக்னேஷ். அதாவது மூணு பக்கம் நல்லா செதுக்கி எடுத்தாங்களா? உங்கள் பேர் என்ன அண்ணாச்சி சொன்னீங்க? ராஜன் அண்ணாச்சி. இது அண்ணாச்சி ரொம்ப நெவர் சொல்லுதாப்புல. வேற நண்பர்களை ரெண்டு பக்கமும் எடுத்தாச்சா? மூணாவது பக்கம் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். கொடி மரத்துக்கு அப்புறம் உருளைப்படுத்துவாங்க.
ஒருத்தரையும் கையில எடுக்கலையே.
உங்கள் பேர் என்ன பெரியவரே?
நம்ம நம்ம சின்ன ஆசாரி.
இவரு சகாதேவர். யுகத்துல இருந்தால சாதகம் பார்க்க முடிய ஆளு இவரு தான் சதா சகாதேவ சீடர்.
சகாதேவ சீடர்னா
இவரை இவரை தான் ஐயா இப்ப வந்து கொடிமரத்துக்கு
அவன் அவன் இங்க தள்ளி விட்டானோ.
அது மேற்பார்
கொடிமரத்துக்கு இவரை வச்சுதான் ஏற்பாடு பண்ணி ஐயா நடத்திக்கிட்டு இருக்காரு.
அதே மேற்பார்வையாளர். இது வந்து சகாதேவன் ஐயா.
ம் ம் ம்
நம்ம சாமி எடுத்து விட்டுட்டு கொடிமரத்தை சிறப்பாக வடிவமைச்சு தர்றதுக்கு முழு பொறுப்பு ஐயா தான்.
இவரை தான் ஐயா நியமித்து நம்ம
ஐயா சிறப்பாக வந்துடணும் கொடிமரம். அண்ணாச்சி தான் சொல்லியிருப்பாவில் நம்ம மேற்பார்வையாளர்.
ஐயா நடத்துவார்.
ஆ சரி சரி சரி. உங்கள் வேலைகள் பணிகள் எவ்வளவு இருக்குது?
இன்னொரு இன்னும் பத்து நாள் இன்னும் பத்து நாள் வரும்.
எவ்வளோ நாள் ஓடும்? எவ்வளோ நேரத்தில் நிறைவடையும்? பத்து நாள் நிறைவடைஞ்சிடும். எப்படி உருளை சைஸாக கொண்டு வருவீங்களா? அது என்ன செய்வீங்க? அதுவும் எப்படி சிறக்க செய்வீங்க? உங்கள் ஊர்லேயும் ஏதாவது வேறு என்ன வேலைலாம் செய்வீங்க நீங்கள்?
ஏகதேசம் மர வேலை எல்லாம் செய்வோம்.
ஏகதேசம் மர வேலைண்ணே. இதேமாரி ஏதாவது முன்னாடிலாம் பார்த்துருக்கீங்க
பர்னிச்சரு அது இது furniture,
Furniture
ஃபர்னிச்சரை பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இவ்வளோ பெரிய கொடிமரத்தை சாமி பொறுப்பாக அவங்ககிட்ட கொடுத்துருக்கு.
வீட்டுக்கு பெரிய பெரிய கதவு நிலை.
அதுமாதிரி உங்கள் வீடுகள் பெரிய பெரிய ம ஷாப்பிங் மாலு என்னதான் ஹோட்டல் கிராண்டாக நடத்துனீங்கனாலும் ஃபர்னிச்சர் செய்ததுக்கு நம்ம அண்ணாச்சும் மறக்காமல் கொடுங்க. பேர் சரி number
sir double nine double four seven nine five six nine seven.
double nine double four seven nine five six nine seven. கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு அடி கொடிமரத்தை ஐயா தயார்படுத்திக்கிட்டு இருக்காப்புல. ஒரு பத்து நாளில் ஆகும் எல்லாம் நிறைவடைஞ்சிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதான் உங்கள் வீடுகளுக்கும் ஏதாவது ஃபர்னிச்சர் அதுமாரி இவ்வளோ பெரிய கொடிமரம் பண்ணுறாங்க அவங்களுக்கு அந்த மாதிரி பர்னிச்சர் ஃபர்னிச்சர் பண்ணுறது வந்து பெரிய கஷ்டமாக இருக்காது. ஆனால் நீங்கள் நம்பி பொறுப்பு கொடுங்க. எத்தனை வருஷமாக இருக்கீங்க அந்த தொழிலில்?
இருபத்தி ஏழு வருஷம்.
ஈ நம்மளுடைய என்னோடய வயசு தான் தாத்தாவோட அனுபவம் நினைக்கிறேன்.
இருபத்தி ஏழு
கண்டிப்பாக நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். ஒரு வழியாக நிறைவடைஞ்சிருச்சு. மூணு நாள்லேயே ஓரளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க பார்த்துக்கிடுங்க. நாலு அஞ்சு நாள் பார்த்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி ஐயா, சிறப்பாக கொடிமரம் வடிவமைக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல வாழ்த்துக்கள்.
நல்லா பண்ணுவோம் ஐயா.
சரிங்களா? கண்டிப்பாக மேலும் மேலும் வாழ்க்கையில் நல்ல உயரத்துக்கு போவீங்க.
சரி மச்சான்.
சரிங்களா? போயிட்டார் சார் ஐயா.
அவனும் ஆளாளுக்கு தண்ணி அடிக்க அதுக்கு இதுக்கு எடுத்த உடனே அந்த அது
சகாதேவன் ஐயா கொடிமரம் மட்டும்தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிங்களா? தேர் மட்டும்தான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிங்களா? கண்டிப்பாக கிடையாது. சகாதேவன் ஐயாவுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்குது. என்ன அப்படின்னா, சகாதேவன் ஐயா சிலம்பம் சுற்றுவாங்களாம், செண்டமெல்லாம் அடிச்சிருக்காங்களாம், பத்தாக்குறைக்கு வில்லு பாட்டுக்கு பானையில் உட்காந்து டங் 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 டங்னு அடிப்பாங்களாம். எல்லாம் ஒரு காலத்துக்கு அப்புறம் காசு காசுன்னு உலகம் ஒன்றைக்கப்புறம் எல்லாம் மறந்து இப்போ ஐயா இருபத்தெட்டு வருஷமாக இந்த தேர் செய்கிறது, நிலம் செய்கிறது, கொடிமரம் செய்கிறதுன்னு இறங்கிட்டாங்க. நீங்கள் அதான் செண்டை மேளம் பார்க்க வந்தவங்க அடிச்சுகளும் காமிச்சாங்க, செண்டை மேளம்னா நான் முன்னாடி அடிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. அப்படிதானே ஐயா? சாமி தோப்பு பக்கத்தில் இருக்குல்ல தேர் திணையில் தோட்டப்பணி தெருவிலே அப்படின்னு ஒரு ஊரில் இருந்து தான் அந்த ஐயாவோட ஊர்.
சோட்டை பணி தெரியும்.
உங்கள் ஊர்லேயும் ஏதாவது தேர் தேர் செய்கிறதா இருந்தாலும் கொடிமரத்தை உருளுதா உருட்டுறதா இருந்தாலும் கண்டிப்பாக பாருங்கள். ஐயா சாமி தோப்பு தான். நம்பர் ஏற்கனவே சொன்னாங்கல்ல. நவாப்பழம் ஆய போகிறதுக்கு அண்ணாச்சிட்ட கவர் கட்டும் போது தரமாட்டேனாரு. உமக்கு நவாப்பழம் வேணும்னா கவர் தரோம் அப்படின்னு கவர் கிடக்க எடுத்துக்கிட்டான்ட்டாரா? இந்த இருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் பாருங்க, நவாப்பழம் இந்த கவர் நிறையா பிடிச்சி வரோம். இந்த அப்படிதாமோ
ஆ வந்துருவோம். ஆ அண்ணே
உமக்கு பழம் இல்லாமல் இன்னைக்கு நாங்கள் வரமாட்டோம். எங்களுக்கு முதல் காணுதான் பாப்போம்.
அங்கே ஓடி போயிடும்.
எங்கே போயிட்டு இருக்கோம்னா நண்பர்களே, நவாப்பழம் எப்படி இருக்கோம் போவாமா?
இந்த மரத்துலலாம் வெட்ட வேண்டியதுதானே.
பிள்ளை எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது இந்த இருக்கு எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது இந்த இருக்கு எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது இந்த இருக்கு. தொண்டைக்குள்ளே கொட்டை போயிட்டு நண்பர்களே.
அப்போ வந்து கொட்டை போயிட்டுங்க அந்த நீ அந்த சத்தத்தை கொடுக்குறோம்.
அத்தை பார்த்துட்டு என்ன அண்டி மாமனும் கொட்டை நின்றுட்டு கிடக்க அப்படியா?
அத்தை பார்த்து பேசாம
நண்பர்களே, இப்போ எப்படி நம்ம நவாப்பழம் உழுப்ப போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நண்பரே நண்பர்களே இப்போ உழுப்ப போகிற பாருங்க.
ம்.
சொல்லலாம், நானே கட் பண்ணிடுவேன்.
ஆ ஆ.
அம்மா.
மேலே ஏறி உழுப்புனேன் நண்பர்களே, நல்லா உழுப்புனேன். ஒரு இரநூறு பழத்துக்கிட்ட கீழே விழுந்துருக்கோம். கவரில் நாற்பது பழம் தான் இருக்குது. பழத்தை ஃபுல்லாக என்னடா செஞ்சுங்கன்னு பார்த்தா ஒவ்வொருத்தன் வயிற்றை தூக்கி காமிக்கான். கவருக்கு வந்தால் கம்மியாக தான் வரும். எப்பயுமே சாப்பிடுவோன்ட்டு. உங்களுக்கு என்ன நண்பர்களே, சாப்பிட சாப்பிடுறீங்களா? சாப்பிடுவாங்க. வாங்க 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 வாங்க.
வர முடியும்.
நாக்கு எப்படி மைய ஆகிட்டு வரீங்களா? நான் மொதல் ரொம்ப வாய பெருசாக பிளந்த நண்பர்களே, இவனை மாதிரி பாதாள கிடங்கே உள்ள தெரிஞ்சுங்க. இவன் ஷார்ட் ஆகி இவன் பாருங்க நண்பர்களே, இந்த மரத்தில் நாங்கள் ஏறலான்னு முடிவு பண்ணி போனோன்னா மரத்தில் ஒரு திசையில் இந்த மாதிரி கூடு கட்டி மொசரு இருந்தீங்கன்னா பிரச்சனை இல்லை.
இந்த இந்த இருக்கு கூடு, இந்த இருக்கு.
மரத்தில் ஏறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு பகுதியிலையுமே இங்கே இருங்க, இந்த மரத்தை பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க இந்த படை வீரர்கள். இப்போ நம்ம ஏறினோம்னா நம்ம நெஞ்சிலேருந்து எல்லா பக்கமும் எல்லா பக்கமும் அட்டாக் பண்ணிடுவாங்க. அதான் பயந்து போய் நாங்கள் ஏறாமல் இருக்கோம். இந்த மரத்தில் இந்த மாதிரிங்க இந்த மாதிரி ஒரு சூட்டர் வச்சுருக்கோம். இந்த சூட்டர் இப்படி சரியாக எரிஞ்சு எவ்வளோ பழத்தை கீழே துளுதா பற்றியா ஓடி பிறக்கைக்கு தான் ஆள் வேணும்.
யாருக்கு தான்?
மண்டே தூரம் மண்டே வாட்டி விடும். ஏன்னா வீடியோ மட்டும் தானே. இங்கே கடின உழைப்புக்கு இந்த மொசரு மரத்தில் ஏற மாட்டேன்னு இருந்தோம்ல, மொசரு மரத்தில் ஏறிட்டேன். மொசரு என் உடம்பு ஃபுல்லாக அப்பி கடைசி ரத்தத்தை குடிச்சிருச்சு. சரி இருந்தாலும் இந்த நவாப்பழத்துக்காண்டி நம்ம ஏறியாச்சு. கீழே விழாமல் இருக்க வரைக்கும் சந்தோஷம். கையெல்லாம் கிடுக்கிட்டு நடுங்குது பாருங்க. மரத்தில் அப்பி பிடிச்சது கை வலிக்குது. வேணுமா நண்பர்களே? சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா?
ஆனா நான் அப்படி பழக மாட்டேன். வேலைக்கு போக மாட்டாங்க.
ஆ ஏன் நவாப்பழ வேட்டையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சரி கோயிலுக்கு வந்தாச்சு நண்பர்களே.
மட்டும் ரைட்.
சாப்பிடுவோமா?
நீ மட்டும் வாப்பியா, நாங்க போக.
ஏன்னா பார்க்கும்போது ஒரு ரெண்டு நேரம் மூணு நேரம் கையை விட்டு மாதிரி எடுங்களா அப்படின்னா ஆகும்.
இவன் வேணி சொல்லுதான்.
நண்பர்களே வேணுமா?
சாப்பிடலாமா நண்பர்களே? சாப்பிடாதீங்களா? கட் பண்ணி.